நீங்க மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க அண்ணே, மூவ் பண்ணிருங்க.
டாடா வெளியே போய்கிட்டோம்.
கவுரு இழுத்தோன்னு இழுந்து இறங்கிடும்.
டாடா வெளியே போய்கிட்டப்பா.
வெளியே போட்டேன், டாடா ஏஸ் வெளியே போட்டேன். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு காளிதாஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
கல்லல் நகர் VMK நண்பர்கள் அருமையான மாலை பொழுதிலே இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு சமத்துவ தலைவர் கு.காளிதாஸ் அவர்களது காலை.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு சமத்துவபுரம் காளிதாஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையடை புறத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாளைய தினம் சிவகங்கை மாவட்டம் சருகினி அருகாமையில் உள்ள சூராணத்தில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா. நாளை மறுநாள் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றியம் ஓனாங்குடியில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
வருகின்ற 7/4/2025 வருகின்ற திங்கட்கிழமை காலையா காலையா
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட்ட ஓட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர்.
வருகின்ற.